வணக்கம் அன்பான மக்கள் எல்லாருக்குமே, பேக் டு ஃபார்ம் வந்தாச்சு. இன்றைக்கி ரோஸ் வாட்டர் குக்கீஸ் எப்படி பண்ணுறது அப்படின்றத காமிக்கிறேன். இதுக்கு வந்து ஒரு கப் சர்க்கரை, அதுக்கப்புறம் முக்கால் கப் பட்டர், சில்னஸ் இல்லாமல் வெளியில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்போயுமே நான் ஐசிங் சுகர் வாங்கி வைக்க மாட்டேன். அதனால் இந்த ஒரு கப் சர்க்கரையோட ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து ஐசிங் சுகருக்கு பதிலாக நான் எப்போயுமே யூஸ் பண்ணுறது, அதனால் எடுத்தாச்சு. முதல்ல நான் என்ன பண்ணினேன்னா, எடுத்திருக்க இந்த சர்க்கரையும் பட்டரையும் மட்டும் சேர்த்து நல்லா அடித்து எடுத்துக்கிட்டாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நான் வந்து ஹை ஸ்பீடில் வச்சு அடித்தேன். அது வந்து நல்லா சாஃப்டாக ஃப்ளஃபி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து இது கூட ஒரு ரெண்டு டீஸ்பூன் மட்டும் ரோஸ் வாட்டர், ரோஸ் வாட்டர் இல்லைன்னா கேவ்ரா வாட்டர்னு சொல்லுவாங்க இல்லையா, அது கூட சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இது மிக்ஸ் பண்ணின உடனே ஒரு ஒரு நிமிஷம் நல்லா அடித்து அதை தனியாக எடுத்து வச்சுட்டு இன்னொரு பாத்திரத்தில் ஆல் பர்பஸ் ஃப்ளார் ரெண்டு கப்பு, ஏலக்காய் பொடி, அதுக்கப்புறம் பன்னீர் ரோஸ் இருக்கு இல்லையா, அதை இங்கே வந்து நல்லா ட்ரை பண்ணி வச்சுருப்பாங்க. ரொம்ப நல்ல மணமாக இருக்குது. இது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணினேன். இதெல்லாம் சேர்த்த உடனே நான் என்ன பண்ணினேன்னா மிக்ஸ் பண்ணிட்டேன் இதை ஸ்பேச்சுலா வச்சே. ஏன்னா மாவு எப்பயுமே அடிக்கக்கூடாது ரொம்ப அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதனால் வந்து இப்படி எடுத்தாச்சு. இது நல்லா சாஃப்டாக வந்து உருட்டுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக வந்துச்சு. இதை ரெண்டு பாகமாக கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றுத்தையும் ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் ஒரு பத்து இன்ச் கிட்டே இருக்கும் அந்த அளவுக்கு நீளமாகவும் திக்னஸ் வந்து ஓரளவுக்கு ஒரு ஒரு இன்ச் கிட்டே இருக்கிற மாதிரி திக்னஸ்க்கும் நான் பண்ணிட்டேன். சைட்லலாம் நல்லா ஷேப் பண்ணுறதுக்கு இந்த ஸ்க்ரேப்பரே யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ எனக்கு ரெண்டு ரெண்டு போர்ஷன் மாவு கிடச்சிருக்கு. இது அப்படியே வந்து ஒரு கிளிங்கில் போட்டு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடுறோம். ஏன்னா குக்கீஸ் எல்லாமே நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு தானே எடுப்போம் மாவை. அதனால் வந்து இதை தேர்ட்டி மினிட்ஸ் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் எடுத்தால் அது நல்லா கொஞ்சம் சா ஸ்டிஃபாகி இருந்துச்சு. இதை குட்டி குட்டியாக கட் பண்ணி பேக்கிங் ட்ரே இருக்கு இல்லையா, அதில் நல்லா பட்டர் வச்சு க்ரீஸ் பண்ணிவிட்டு அது மேலே இந்த டோ வச்சாச்சு. வச்சு one eighty degree twelve minutes bake பண்ணி எடுத்தேன். ஒரு சூப்பரான ஃப்ளேவர்ஃபுல் ரோஸ் குக்கீஸ் ரெடி ஆயிடுச்சு. குட்டீஸ்லாம் பயங்கரமாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். இதை வந்து ஸ்நாக்ஸ்க்கு ரெடி பண்ணேன்னா அதுக்கப்புறம் வந்து டின்னருக்கு ஒரு குட்டி கெஸ்ட் வந்துட்டாங்க. அவங்களுக்கும் பண்ணணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக வீட்டில் இருந்த பொருளை வச்சு சரி பொட்டேட்டோ மசாலா பண்ணிவிட்டு பூரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு மசாலா பண்ணினேன். அப்புறம் உருளைக்கிழங்கு மசாலா பண்ணோன்னே தான் பார்த்தேன் பன்னீர் வேறு இருந்தது. சரி பசங்களுக்கு வந்து பன்னீர் க்ரில் பண்ணி கொடுத்தோன்னா நல்லா சாப்பிடுவாங்க அப்படின்ட்டு நல்லா மேரினேஷனை போட்டு அவனில் வச்சாச்சு. லைட்ஸ் ஆன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா வேலை சீக்கிரமாகவே ரெடி ஆகிடுச்சு. நல்லா சாஃப்டாகவும் ரெடியாக இருந்தது. மசாலாலாம் நல்லா க்ரில் ஆகி குட் ஜாப் அப்படின்னு நானே எனக்கு சொல்லிவிட்டு, சரி இதுக்கப்புறம் வந்து வெயிட் பண்ணக்கூடாது, ஸ்டார்டர்ஸ் ரெடி ஆகிடுச்சு, மசாலா ரெடி ஆகிடுச்சு, புசு புசுன்னு நாலு பூரி போட்டு இந்த பசங்களுக்கு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பூரி போட்டேன். எல்லாமே ரெடி. டின்னர் வந்து பயங்கர ஹாப்பியாக டேஸ்டியாக முடிஞ்சுது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.